அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பரீத். நான் வந்து ஒரு சமூக ஆர்வலர். இன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நான் வந்து சொல்ல போகிறேன். அதாவது மேற்கு வங்க மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம் என்னென்னு கேட்டீங்கன்னா, ஒரு மைனர் பெண்ணை, பதினாலு வயசு பெண்ணை வந்து ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. அப்படிங்கையில் வந்து தேடி கண்டுபிடிக்கையில் வந்து ஒரு மைனருங்கிறதுனால போக்சோ சட்டத்தில் இவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு அந்த பொண்ணோட அம்மா சொல்கிறாங்க. அதுபடியே வந்துட்டு அவருக்கு வந்து இருபது வருஷம் ஜெயில் தண்டனை வந்து கொடுக்கப்பட்டது. இப்போ பார்த்துக்குங்க, அதற்கு பிறகு அந்த பெண்ணு வந்து மேஜர் ஆன உடனே அது வந்து கோர்ட்டுக்கு போகுது. நான் வந்து விரும்பித்தேன், அவரோட வந்து நான் போனேன், அவர் தான் என்னுடைய கணவர், அதனால வந்து விடுதலை செய்யணும் அவரைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ விசாரித்த அந்த கோர்ட்டு வந்து தீர்ப்பு வந்து ஏற்கனவே இது போக்சோ சட்டங்கிறனால அவர் வந்து தண்டனை வந்து அனுபவிக்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பை வந்து அதை இறுதி செய்கிறாங்க. இறுதி செஞ்சதை அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் சேர்க்குறாங்க. அந்த நீதிமன்ற ஜட்ஜுகள் வந்து கூடுதல் செய்திகளாக பெண்ணு வந்து ஒரு பெண்ணு வந்து வயசு பருவத்தில் அந்த ஒரு சில சிற்றின்பங்களுக்காக அந்த ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த இன்பங்களுக்காக இந்த மாதிரி தவறு இழைச்சி போகிறது வந்து கண்டிக்கத்தக்கதுங்கிறது மாதிரி ஒரு கருத்தை சொல்லிவிட்டாங்க. அப்போ அது வந்து எல்லா இடங்கள்லையும் பரவி அந்த மகளிர் அமைப்புகள் வந்து எதிராக வந்து பெண்ணுக்கு எதிரான வந்து சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து இது சுப்ரீம் கோர்ட்டு தானாக எடுக்கிறாங்க. இந்த கேஸை வந்து தானாக எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கையில் வந்துட்டு அந்த பெண்ணு தரப்புலையும் சொல்லப்படுது, நான் விரும்பித்தேன் போனேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லப்படுது. அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு மூணு பேர் கொண்ட ஒரு அமர்வை வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரித்து அந்த அறிக்கையை பார்க்கும்போது அவங்க சுப்ரீம் கோர்ட் அதை கவனத்தில் எடுத்துக்கிறாங்க. அந்த பெண்ணு வந்து கணவருங்கிற ஒரு கட்டத்தில் வந்து அவர்களை வந்து விடுதலை செய்கிறதுக்காக போராடி வந்து பல்வேறு இன்னல்களையும் வந்து அனுபவிச்சிருக்கிறாங்க. அவங்க இப்போ முறையிடுறது மேஜர் ஆகித்தே முறையிடுறாங்க. அதனால் இந்த இளைஞரை வந்து விடுதலை செய்கிறதுக்குரிய வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்னு அந்த நீதிமன்றத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவங்க அறிக்கையை தாக்கல் செய்கிறாங்க. அதன் அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட்டு வந்து அந்த பெண்ணோட விரும்பின அந்த அவருக்கு வந்து இருபது வருஷ தண்டனையை நிறுத்தி விடுதலை செஞ்சாச்சு. அவர் வந்து அந்த பெண்ணோட காதலர் வந்து விடுதலை ஆயிட்டார். ஆக இது என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பாதிக்கப்பட்டவங்க வந்து எப்போ வந்து அவங்கள மன்னிச்சுட்டாங்களோ அப்போ வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இதே அரபு நாட்டில் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து மரண தண்டனை விதிச்சாச்சு, அந்த நபரை வந்து இது தூக்கில் போட போகிறாங்க. அப்போ அந்த மரண தண்டனை விதி கீழே அதெல்லாம் பாதிக்கப்பட்ட உறவினர் அவங்க வந்து வேற மன்னிச்சிடலாம்னு சொன்னோன்னா விடுதலை பண்ணிட்டாங்க. அப்போ இதுதான் வந்து இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்குலையுமே அப்படித்தான் வந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சோனியா காந்தி வந்து நளினியை மன்னிச்சிட்டாங்க. ஒரு பெண்ணு வந்து தூக்கிலிடப்படுறதை வந்து நான் வந்து விரும்பலை அப்படின்னு. அப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து யோசித்து ஒரு முடிவுக்கு வரும்போது பாதிக்கப்பட்டவங்க மன்னிக்கணும். அதனால் வந்து யாருக்கும் வந்து கொடிய தீங்கை வந்து யாருமே செஞ்சிடாதீங்க. மன்னிக்கிற அளவுக்கு இருக்கணும். நல்லா வந்து நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். சமுதாயத்தில் ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அந்த சம்பவங்களை எல்லாம் வந்து பாடமாக எடுத்துக்கிட்டு நடந்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.